பூரி மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இன்றைக்கி. இதுக்கு தேவையான பொருட்களை நான் முதையே எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 2 பெரிய உருளைக்கிழங்கு வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனேயும் கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் என்னன்னு பார்க்கலாம். சோம்பு, கிராம்பு, ஸ்டார் பூவில் பாதி எடுத்திருக்கேன், கொஞ்சம் பட்டை, மராட்டி மொக்கு, கல்பாசி நீங்கள் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, பிரியாணி இலை. எங்களுக்கு கல்பாசி ஸ்மெல் பிடிக்குங்கிறனால நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு காரத்துக்கு தேவையானது பச்சை மிளகா. நான் 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றாப்புல பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு அரை தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி போதும். சின்ன தக்காளினா ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நறுக்கி வச்சு அதை சேர்த்து வதக்கி விட்டுக்கிறோம். மஞ்சள் பொடி, நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கோம் உருளைக்கிழங்க, அதை இதோட ஆட் பண்ணிக்கிறோம். இதையும் நல்லா போட்டு வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இந்த மசாலா எல்லாமே வேகணும். இது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையை வந்து நான் வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். பொரிகடலையை தாங்க நான் மிக்சியில் போட்டு ஓட்டியிருக்கேன். அதில் தேவையான அளவு தண்ணி போட்டு நீங்கள் மசாலா இது பண்ணிக்கிறீங்க. நம்ம அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். அப்புறம் இதை நல்லா வேக விடணுங்க. இப்போ நம்ம பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. பூரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீட்டு வந்து நல்லா இருக்கணும் எண்ணெயில். அப்போ தான் வந்து பூரி வந்து நல்லா வரும் நம்மளுக்கு. இப்போ வந்து அப்பப்போ எண்ணெய் வந்து மேலே எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும் பூரி செய்கிறப்ப. ஸோ அப்போ தான் பூரி நல்லா உப்பி வருங்க. நம்ம பூரி மசாலா ரெடி.